ரெடி ஆயாச்சு. ஹலோ, ஒருத்தன் இப்பெல்லாம் குளிச்சுட்டு வரான். பசங்களும் வந்துட்டானுங்க. வண்டி வந்து ஃபோன் அடிச்சா வண்டி வந்துருமா என்ன? மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆயிட்டியா? இதோ மாப்பிள்ளையே வந்துட்டார் பத்தியா?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இதோ இங்க பாரு மைனர்.
மைனர் குஞ்சினா ஊரே நடுங்குது.
மொத போய் ஓகே. நல்லா இருக்குடா.
அழகா பிறந்தது ஏன் தப்பா?
Danger boys.
இங்க பாரு, இதுல ஹைலைட்.
டேய் அது மருது ஃப்ரெண்ட்ஸ்டா. நேத்து பசங்கலாம் வந்தானுங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க. பார்த்த உடனே பாடி சோடா பாடி சோடா நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க?
டேய் எங்கடா ரூபேஷ் எல்லாம் காணோம்?
தெரியல, மண்டபம்
அங்க பாரு மாட்டாங்க பாரு. சொல்லாம கொள்ளாம சாப்பிட வந்து உட்காந்துட்டு ஏன்டா ஒரு வார்த்தை சொன்னியாடா? பாருடா அங்கிளே டிசப்பாயிண்ட் ஆயிட்டாருடா. இவன் நம்ம கூட தானடா இருந்தான், இவன் எப்படா வந்தான்?
ரெண்டு வாரம் கேட்டிருக்காங்களா?
போட்டோ ஷூட்ஸ் போகுது. வேஷ்டி வச்சிருக்க 4 பேரை வந்து வேஷ்டி கட்டியிருக்க 4 பேர் ஆமா, வேஷ்டி கட்டலன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏன்னா சொல்லவே இல்லை.
பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர்
பரவாயில்ல, எங்களுக்கு அறிவு இருந்திருக்கும். கல்யாணம் அப்போ வேஷ்டி போடணும். தம்பி அது உன் கடையில வாங்கினதுதான்ப்பா.
ப்ரோ நீங்க நடந்து வரீங்கல்ல, கை இப்படி இந்த
என்னடா அடிக்க வைப்பா. நெக்ஸ்ட் ஷாட் வேஷ்டி கறப்பாங்க, இவ சென்டர்ல போவா எல்லாம் பறப்பாங்க. அதுதான். டேய் என்னடா
அப்படியே தூக்கு.
பொண்ணு
கை அப்படியே வைக்காதீங்கடா, ஸ்கூல் பசங்க டிராமால இருக்க மாதிரி.
இப்ப தூக்குங்கடா.
Retake once more.
Take 2 போலாம்.
Ready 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 ready.
அப்பல சூர்யா மாதிரி
மாப்ள கையை அங்கேயே வைக்காத, நீ தான் வைக்கிற.
போலாம்.
வா வா வா, தூக்கு தூக்கு.
ஆ சொல்லலடா, சாரி.
இவன் மட்டும் இப்படியே வரான்.
இல்ல, அவன் கைய தூக்கிட்டு வரான், கைய மடிச்சிட்டு.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
மலை நல்லா இருக்கியா மலை?
எப்படி தூங்குறான்னு மட்டும் பாருங்களேன். சவுண்டை எழுப்பி விட்டு கேட்டோன்னா, டேய் மூச்சு தாண்டா விட்டேன் அப்படின்னுவான். வாய் வழியாக மூச்சு விட்டேன்னுவான்.
கல்யாணம் முடிச்சுட்டு வந்து தூங்கி எழுந்து கொஞ்ச நேரம் இப்போ அப்படியே டீயோ காஃபியோ குடிக்க எங்கேயாவது போகலான்னாங்க, போயிட்டுருக்கேன். நைட்டு இங்கேருந்து கிளம்புறேன் ஊருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருந்தது 2 நாள். என்ன அவனுங்களாம் இருக்காங்க. பட் நாளைக்கு எனக்கு திருச்சியில் ஷோ இருக்குது. ஸோ வேறு வழியே இல்லை, ஒர்க் பார்க்குறதுக்கு போகணும். அப்படியே அங்கேயும் சென்னை போகிறேன். மேபி சென்னையில் மீட் பண்ணி வெளில எங்கேயாவது போவோம் திரும்ப. அப்புறம்லாம் வந்து எவ்வளோ கல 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 கலன்னு இருக்கு. அங்கே வந்து ஏதோ ஒரு கோவில் ஃபங்க்ஷன் நடக்குது போல. இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு. அங்கிள் உங்க பையன் பாருங்க அங்கே நிற்கிறான். ஃபோன் எப்படி பார்த்துட்டு இருக்கான் பாருங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாரு.
குவாலிட்டி பேக் செம்மையா இருக்குடா.
குவாலிட்டி வால்ஸா?
ஏய் பேக் குவாலிட்டியா இருக்குடா.
பேக் குவாலிட்டியா? போயிட்டு பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஆமா வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம் இப்போ ரூமுக்கு. ஆமா, கற்கண்டு பால் குடிக்கிறதுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான். பயப்படாதீங்க, காரை ஓட்டிக்கிட்டே எல்லாம் பேசல, கார் நின்ன காரில் தான் பேசினேன். ஆமாம், இப்போ வந்து கற்கண்டு பால் குடிக்க போகிறோம். இருங்க, ஏன் கண்ணை மூடுற?
தினேஷ் உனக்குடா. தினேஷ் உனக்கு
இட்லியா? டீயா?
ஏய் டீ எத்தனைன்னு சொல்லுங்கண்ணா.
உனக்கு
அண்ணா உனக்கு டீ அண்ணா, உனக்கு டீ அண்ணா.
இல்லண்ணே, எதுவும் நான் போட்டு கொடுக்க போறேன்னு பயந்துட்டாருடா அவரு. எப்படி இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அவர்கிட்ட சொல்றா.
சூப்பரா இருக்கு.
குடிச்சாச்சு, குடிச்சிட்டு இப்போ கிளம்ப வேண்டியதுதான். யாரு பே பண்றதுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. எவனாவது ஒருத்தன் பே பண்ணிட்டு வாங்கடா சீக்கிரம். பேர் என்னன்னா தாயபாஸ்.
பாய் பாஸ்.
தாயபாஸ் மாஸ்டரா?
அது வந்து
என்னடா இங்க ஒரு ஃபைட் நடக்குது. அங்கிள் உங்களோட ஆர்ட் ஸ்கில்ஸ் எல்லாரும் சுத்தி நின்னு வேடிக்கை பாக்குறாங்க.
1 2 3 4.
சூர்யா கொரட்டை விட்டடா.
இங்கிலீஷ்ல வந்து இது ஹைபர்னேஷன் சொல்லுவாங்க.
நான் சொன்னேன்ல,
அது என் பவர்லாம், அந்த பவர்லாம் ஒண்ணு சேர்த்து இப்போ அந்த கேம் விளையாட போறோம்.
ஹைபர்னேஷன்ல இருந்து வெளில வந்திருக்கியா அப்பதான். இது என்ன கேம் சொல்லு?
லூடோ. தாய் பாஸ், தாய் பாஸ். நான் இங்கிலீஷ் பசங்க.
இங்கிலீஷ்ல
நான் ஓட்டுவேனே, நீதான்
அருமையா உருட்டுவான்.
ரூபேஷ் ரூபேஷ் ரூபேஷ், பந்தய காசை கட்டு.
அப்படியாடா?
நீ போட்டு போலாம்.
12
இல்ல இல்ல குத்துரு. தாயம் உண்டாதான், தாயம் உண்டாதான்.
சாப்பாடு ஜெயிக்கலாம் நம்ம.
பட்டாணிப்பா.
நீ நம்ம டீமா அவங்க டீமா?
500 rupees. ஒரு தாயம் கூட போடாம தோத்தாரு பாருங்களா. அதான் என்ன ஒழுங்கா நீ என் டீம்ல இருந்திருக்கலாமா? ஃபர்ஸ்டே நான் கேட்டேனா? மேன் ஆஃப் the சீரிஸ்ரா.
இவனை ஸ்வாப் பண்ணிட்டு இவர் எடுத்ததுதான்.
1000 ரூபா. ஏய் 1000 rupees. இருந்தாலும் மச்சான், டேய் டேய் மாப்பிள காசுலாம் வேணாம், நம்ம வின் பண்ண சந்தோஷத்துல இரு.
இல்ல இல்ல
வேணாம் காசு. ஜாலியான கேம்னால காசு வேணான்றதை தோட முடிவு பண்ணி.
நீ 1000 ரூபா.
என்ன மாப்பிள?